மொத்த உடம்பையும் அப்படி நிலத்துல போட்டு வணங்கினார்னா அதுக்கு தண்டனிட்ட நமஸ்காரம் அப்படின்னு பேர். நெடுஞ்சான் கிடையாக நமஸ்கரித்தல்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு இது சொல்லுவாங்க, அஷ்டாங்க நமஸ்காரம். எட் அது பண்ண கொஞ்சம் வித்தியாசம். அப்படி விழுந்தா மட்டும் போராது, அதுக்கப்புறம் சில கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும். என்ன பண்ணணும்? நீங்க மொத்தமா விழுந்தீங்கன்னா ஆறு அங்கம் தான் படும். அப்ப இன்னும் ரெண்டு படுது என்ன பண்ணுது? தலையை இப்படி பண்ணி காதால பூமியை தொடரும். பொதுவாக நம்ம ஆதீனங்களை கும்பிடக்கூடியவங்க அப்படி பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் அப்படி பண்றது கரெக்டா.
இல்ல, இப்படி நமஸ்காரம் பண்ணி இந்த தலையை இந்த பக்கம் இந்த பக்கம் வைப்பாங்க.
ஆமா, படுத்து விழுந்தீங்கன்னா காலு, கை, மார்பு, முகம் ஆறு இடம் பட்டுட்டுது. இன்னும் ரெண்டு பாக்கி இருக்கு. அப்போ காதால இப்படி பூமியை தொடுவாங்க. அப்போ எட்டும் பட்டுரும். அப்போ அதுதான் ஒரிஜினல் அஷ்ட அங்க நமஸ்காரம். மற்றபடி விழுந்து கும்பிடுறது நெடுஞ்சான் கிடையா கும்பிடுறது எல்லாம் தண்டனிட்ட நமஸ்காரம்னு சொல்லலாம். அது அஷ்டாங்க நமஸ்காரம் ஆகாது. பெண்கள் முழந்தால கும்பிடும்போது கால் படும், கைப்படும், முகம் தலைப்படும். இப்படி அஞ்சு அங்கங்கள் மட்டும் படும். ஆண்கள் மார்பும் பட விழுந்து அதுக்கு பிறகு தலையை திருப்பி இப்படி பண்ணுனா அது அஷ்டாங்க நமஸ்காரம் ஆகும். பொதுவாக அதுக்கு இருக்கு. இப்ப ஆதீனமா இருந்தா எத்தனை தடவை அப்படி விழுந்து கும்பிடணும்? ஒரு பதிமூணு தடவை, பதினெட்டு தடவை அந்த மாதிரி கணக்கெல்லாம் உண்டு. ஒரு தடவை விழுந்து கும்பிட்டு எடுக்கணும்னா அது கும்பிட்டதாகாது. ஒரிஜினலா ஒரு ஆதீனத்தை கும்பிடணும்னா ஒரு எண்ணிக்கை வந்து நான் மறந்துட்டேன், பதினோரு தடவை என்னமோ விழுந்து விழுந்து எழும்பணும்.